நீலகிரி மாவட்டம் நெல்லியாளம் நகர திமுக சார்பில் நகர செயலாளர் சேகர் தலைமையில் தேவாலாவில் உள்ள பள்ளி மைதானத்தில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தேயிலை தோட்டம் நடுவே இயற்கை சூழலில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் ஏராளமான தோட்ட தொழிலாளர்கள், பழங்குடியினர்கள், இஸ்லாமியர்கள் என ஜாதி மதம் கடந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் பொங்கல் விழாவில் பங்கேற்றனர். இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான ஆ. ராசா, நீலகிரி மாவட்ட கழக செயலாளர் பாமு முபாரக் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் விழாவில் தமிழர்களின் பாரம்பரிய நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். அத்துடன் பொங்கல் வைத்து மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் கூடலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திராவிடமணி, மாவட்ட அவைத்தலைவர் போஜன், மாநில பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் பரமேஷ்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் செந்தில் ரங்கராஜன், KM Raju, ஒன்றிய செயலாளர் லியாகத் அலி, சுஜேஷ், கூடலூர் நகர செயலாளர் பாபு உட்பட திமுகவினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
எந்த பண்டிகையும் எந்த விழாவையும் ஏற்றுக்கொள்ளாத தந்தை பெரியார் பொங்கல் விழாவை தமிழர்கள் கொண்டாட வேண்டும், அது நம்முடைய மொழிக்கு, பண்பாட்டிற்கு, நாகரிகத்திற்கு அடையாளம் என்பது மட்டுமல்ல, இந்த பொங்கல் திருவிழா தான் உழைக்கிற மக்களை, உழைப்பை மதிக்கின்ற ஒரு விழாவாக, உலக அளவில் வேறு எந்த விழாவும் சொல்லாத ஒரு மகத்தான செய்தியை சொல்லுகின்ற விழாவாக இந்த பொங்கல் விழா இருக்கிறது என்று தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிட்டார்கள்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.